வணக்கம், அஹ், சத்யேந்திரா பேசுகிறேன். திருவள்ளுவர் அஹ், திரு திருக்குறள் படம் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ்ல இந்த சப்ஜெக்ட் டச் பண்ணியிருக்காங்க. எ- நினைச்சு பார்த்தா இதெல்லாம் படம் பண்ண முடியுமான்ட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நினைச்சு பார்க்கறதுக்கே கஷ்டமா இருக்கும். அப்படி இருக்கும்போது அதே மாதிரி பொன்னியின் செல்வன் கூட படம் பண்ண முடியுமான்ட்டா கஷ்டமா இருக்கு. இது ஆயிரத்தி எட்நூறு பேஜ் புக்கோ ஏதோ, அது மணிரத்னம் பண்ணிட்டாங்க. கமல்ஹாசன் அவர் ப்ரொடக்ஷன்ல கொடுக்கல, வேண்டாம்னு சொல்லிட்டாரு. பட் மணிரத்னம் தைரியமா எடுத்துட்டாரு, சக்சஸ் பண்ணிட்டாங்க. இது எதுக்கு அந்த படத்தை பத்தி சொல்ற சொல்றேன்ட்டு, இது ரெண்டும் ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம்ஸ். நமக்கு திருவள்ளுவர் அஹ், திருக்குறள் அஹ், படம் டூ தௌசண்ட் இயர்ஸ் பேக் இருக்குன்னு சொல்றாரு. திருக்குறள் சொல்ற விஷயம் இந்த உலகத்திலேயே எந்த பிலாசபி புக்லயும் சொல்லல, எல்லாம் இல்ல கொஞ்சம் கொஞ்சம் சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த படத்துல திருக்குறள்ல வர்ற எல்லா விஷயங்களும் வரும். லவ் ஸ்டோரிஸ் வரும், ரெண்டு சாங்ஸ் வரும். இளையராஜா மியூசிக் பண்ணி கலக்கியிருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தா இது இளையராஜா அவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. பாலகிருஷ்ணன் அவங்களுக்கு இன்டைரக்டா ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இளையராஜா அவர்களுக்கு மியூசிக் பண்றதுக்கு ரொம்ப நாளா வாய்ப்பு இல்லை. இந்த சென்ஸ் வாய்ப்பு இருக்கு, அவர் கிரேட்டஸ்ட் ஜீனியஸ். பட் அவங்க இந்த ட்ரெண்டுக்கு ஒத்து வரலன்ட்டு நிறைய பேர் அவங்கள கூப்பிடல. அவங்க ஒரு ஷார்ட் ஃபிலிமு இன்னொன்று அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைம்ல இளையராஜாக்கு இந்த படம் வந்திருக்கு, கலக்கிருக்காங்க. ரெண்டு மூணு சாங்ஸ் இன்ச்சு இன்ச்சு மியூசிக் போட்டிருக்காரு, அவ்வளோ ரசிச்சிருக்காரு. ஒரு வேளை ஒரு கோவத்தில் இளையராஜா மியூசிக் பண்ணியிருப்பாங்க. எனக்கு எப்படி நல்ல படம் வரலையே மியூசிக் பண்ணதுக்கு, அந்த கோவத்திலையும் பண்ணியிருப்பாங்க. நைட்டெல்லாம் போய் உட்காந்து அழுதுருப்பாங்க. அப்படியெல்லாம் நான் யோசனை பண்ணி பார்க்குறேன். நான் அழுதுட்டேன். இன்டர்வல் மேலே ஒரு சாங் வருது, பாதினி இது. அந்த வ வயலில் வயலில் மேலே ஏறிட்டு மேலே ஏறிட்டு இப்படி சுற்றி வேலை இது பண்ணுறோம் இல்லையா, அதில் நின்றுட்டு ஒரு பாடுவா. ரொம்ப நல்லா இருக்குது. ஆர்டிஸ்ட் எல்லாம் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. ஆஹ் ஜெயராஜ், செம்பூர் ஜெயராஜ், இவங்க தான் மூணு வருஷம் பாலகிருஷ்ண சாரோட உட்காந்து ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காங்க. முக்கியமான அம்சங்கள் எடுத்துட்டு பண்ணியிருக்காங்க. நம் திருக்குறளுடன் என்னடா திருக்குறள் லவ் ஸ்டோரி எல்லாம் இருக்கான்ட்டா, திருவள்ளுவருக்கு தெரிஞ்ச லவ் ஸ்டோரி நமக்கு தெரியாது. அவங்களுக்கு லவ் பத்தி இருந்த ஞானம் இப்போ இருக்க கூட கூடியாது. இப்போ ரெண்டாயிரம் இப்போ என்னென்ன நடக்குதோ லவ் பத்தி அதை பத்தி எல்லாம் அவர் அப்படியே பேசியிருக்காரு. ஒரு பேட்டில், ஒரு ஒரு பேட்டில் என்ன நடக்குது, ஒரு சோல்ஜரை நீங்க எப்படி ட்ரீட் பண்ணும், ஒரு சோல்ஜர் கீழே விழுந்துட்டா நீ அவனை அடிக்கக்கூடாது, அவன் சரண்டர் பண்ணா நீங்க கொல்லக்கூடாது, அவங்க ட்ரெஸ்ஸு கீழே விழுந்துட்டா நீங்க அவங்க ஃபைட் பண்ணக்கூடாது.
இந்த மாதிரி நல்ல விஷயங்களெல்லாம் சொல்லியிருக்காங்க. வார் பற்றி பேசியிருக்காங்க, லவ் பற்றி பேசியிருக்காங்க, குழந்தைகள் பற்றி பேசியிருக்காங்க, மன்னிப்பை பற்றி பேசியிருக்காங்க. லவ் பண்ணி ஓடி போகிறாங்க இல்லையா, அதுவும் கூட நல்லது. அந்த ரெண்டு பேரும் நல்லா இருந்தால் ரொம்ப சந்தோஷமா இருக்குன்ட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. சாப்பாடு பற்றி பேசியிருக்காங்க, சிம்பிளிசிட்டி பற்றி பேசியிருக்காங்க, பொறாமை இருக்காது, நிறைய விஷயங்கள். ஒரு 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 சாதாரண ஒரு சிம்பிள் மேன் அந்த மாதிரி தான் பேசுகிறாரு. இது நிறைய சபையில் நடக்கிற, ராஜசபையில் வர ராஜசபையில் நடக்கிற மாதிரி சீன்ஸ் எல்லாம் வருது. நிறைய குதிரை வருது, நிறைய யானை வருது, நிறைய நல்ல லொக்கேஷன்ஸ் இருக்குது. எல்லாம் நல்லா நடிச்சிருக்காரு, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எனக்கு இது பொன்னியின் செல்வன் அளவுக்கு இம்பார்ட்டண்ட். ஏன்டா இந்த சப்ஜெக்ட் யாரும் எடுக்கிறதுக்கு தைரியம் தைரியம் வந்திருக்காது. பாலகிருஷ்ணன் சார் எடுத்திருக்காரு. அப்போ இந்த படத்துக்கு நான் தான் சப்டைட்டில் பண்ணியிருக்கிறேன், இங்கிலீஷ் சப்டைட்டில். நான் எல்லா சப்டைட்டிலும் பெரிய படம் எயிட் டேஸில் பண்ணிடுவேன். எனக்கு இது பதினாலு நாள் ஆச்சு. ஃபார் சம் டெக்னிக்கல் ரீசன்ஸ் இதை போட முடியல. இது இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் போடுறாரு. பதினாலு நாள் நான் பண்ணி கொடுத்தேன். எனக்கு நான் நிறைய புக்ஸு, நான் நிறைய இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனில் பார்த்தேன். திருக்குறளில் புக்கில் நல்லா இல்லை, ரொம்ப ரொம்ப புக்கிஷாக இருக்குது. அவர் சரியாக பண்ண முடியல. ஏன்டா இந்த இதில் இருக்கிற டைலாக்ஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டம் நமக்கு. ஒரு டிரான்ஸ்லேஷன் பண்ணுறவருக்கும் நல்ல கவிதை கவிதை எழுக்க தெரிஞ்சிருக்கணும், நல்ல இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும், நல்ல தமிழ் தெரிஞ்சுக்கணும். எனக்கு டைரக்டர் ஒரு அசோசியேட்டாக கொடுத்தாரு. அவர் எனக்கு நல்லா டிரான்ஸ்லேட் பண்ணார். ஒரு ஒரு லைனும் ரெண்டு மணி நேரம் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி அப்படி எல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணோம். ரொம்ப முக்கியமான படம். பாலகிருஷ்ணன் இது மட்டும் இல்லாமல் மகாத்மா காந்தி, அப்புறம் காமராஜன் ரொம்ப நல்ல படம் பண்ணியிருக்காரு. மகாத்மா காந்தி அவங்க மாதிரி யாரும் பண்ணல. ரிச்சர்ட் ஆட்டன் பரோ காந்தி பண்ணாங்க, காந்தி படம் டைரக்ட் பண்ணாங்க. அது ஆஸ்கர் வின் பண்ணிச்சு. அவங்களும் கூட பாலகிருஷ்ணா சொன்ன விஷயங்களெல்லாம் ரிச்சா ரிச்சர்ட் ஆட்டன் பரோ பரோ சொல்ல அந்த மாதிரி நல்ல விஷயங்களெல்லாம் சொல்லியிருந்தாங்க. என்ன நல்ல விஷயங்கள்ன்ட்டா நிறைய கேரக்டர்ஸு, இந்த இந்த காலத்து கேரக்டர், இறந்து போன கேரக்டர்ஸ் எல்லாம் வந்து காந்தியை மீட் பண்ணுறாரு. காந்தி இந்த காலத்தில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் இருந்தால் என்னென்ன பண்ணியிருப்பாங்கன்ட்டு காந்தியை வர வைக்கிறாரு. அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருந்தா அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சூப்பர் ஃபோட்டோகிராஃபி. கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் செந்தமிழ் மாதிரி இருக்குது. இன்னும் சப்டைட்டில் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படி எனக்கு யோசனை. படம் ரொம்ப நல்லா இருக்குது, தயவுசெய்து பாருங்கள், நிறைய பேருக்கு அனுப்புங்க. நானும் நேற்று ரெண்டு சேனலில் நான் என் சேனலில் பேசிட்டேன். நான்
ஒன்றும் இல்லை, பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த படம் வந்து யங்ஸ்டர் யங்ஸ்டர் பிடிக்குமா? அதாவது வாலிப பசங்க.
பிடிக்குங்கிறீங்களா
இல்லை இல்லை அப்படி இல்லை. யார் யாரோ இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்ட்டா, கேங்ஸ்டர் படம், பேய் படம், ஆக்ஷன் படம் அப்படி பண்ணி மக்களை எல்லாம் மனசு கெடுத்து விட்டாங்க சினிமாவில் அஞ்சு வருஷமா. அப்படி இருக்கும்போது இந்த படம் யார் ஆர்டிஸ்ட்டு, பெரிய ஆர்டிஸ்ட் ஆச்சு, இப்படியெல்லாம் யோசனை பண்ணுறாங்க. பட் நமக்கு இப்படி இப்படி டூரிஸ்ட் ஃபேமிலி அக்செப்ட் பண்ணாங்க இல்லையா, எல்லாரும் அக்செப்ட் பண்ணாங்க, டூ கே கிட்ஸ் கூட அக்செப்ட் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி நான் ஒரு பப்ளிசிட்டி பண்ணிகிட்டே இருக்கணும். உங்கள் மாதிரி, என் மாதிரி, அவர் மாதிரி வேற நான் நல்லதாக சொன்னால் கண்டிப்பாக போய் பார்க்குறாங்க. இந்த படம் ஸ்ரீரங்கம்ல பார்க்கலாம், மயிலாப்பூர் ஆடியன்ஸ் பார்க்கலாம், எங்கெங்கே கோயில் எல்லாம் இருக்கோ அவங்களெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். திருக்குறள் படிச்சிருக்கவங்கள ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருப்பாங்க, அவங்க பார்க்கலாம். ஒரு அற்புதமான காவியம்.
படம் வந்து கதை முடியாத மாதிரி செகண்ட் பார்ட் வர மாதிரி இருக்கு. செகண்ட் பார்ட் வருமா?
அப்படியே அவருக்கு எதுவும் ஐடியா இல்லை சார், அவருக்கு எதுவும் ஐடியா இல்லை, எதுவும் ஐடியா எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஐடியா இல்லை.
மற்றபடி இந்த படம் வந்து நீங்கள் வந்து எல்லாருக்கும் பிடிக்குங்கிறீங்க, எல்லா ஆடியன்ஸுக்கும் பிடிக்கும்.
எல்லாருக்கும் பிடி இல்லை, ஃபேமிலிஸுக்கு பிடிக்கும், ரொம்ப நல்ல தமிழ் பேசுகிறவருக்கு பிடிக்கும், கிராமத்தில் பிடிக்கும், லிட்ரேச்சர் ஸ்காலர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா அவங்களுக்கு பிடிக்கும், அண்டு தமிழ் தமிழ் லாங்குவேஜை ரசிக்கிறவர் அவங்களுக்கு பிடிக்கும், திருவள்ளுவர் யார் யார் யாருக்கு பிடிக்குமோ அவங்களுக்கு பிடிக்கும். இது படம் நல்ல தமிழுக்காக பார்க்கலாம், திருக்குறள் வ வசனத்துக்காக பார்க்கலாம். அது எப்படி க அவ்வளோ கஷ்டப்பட்டு டைலாகாக கன்வெர்ட் பண்ணியிருக்காரு செம்பூர் ஜெயராஜ். இதில் பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இன்னும் முக்கியமாக எப்படி ஒரு ஃபோர் ஃபைவ் க்ரோர்ஸில் ஒரு பொன்னியின் செல்வன் மாதிரி ஒரு சப்ஜெக்ட் எடுக்குது, ஃபோர் ஃபைவ் க்ரோர்ஸில் இவ்வளோ அழகாக எப்படி பண்ண முடியும்னு காட்டிருக்காங்க.
இந்த படத்தில் வந்து அரசியல் சாயம் பூசும் மாதிரி இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு அரசியல் சம்மந்தப்பட்டு கொண்டு போன மாதிரி இருக்குது. எப்படி
இல்லை, அது ரொம்ப இன்டெக்ட் ரொம்ப இன்டைரக்டாக தான் வருது. ஒரு இடத்துல நான் இப்போ எழுதிட்டுருக்கிறேன், வரப்போகிற காலத்தில் என் என் பற்றி யார் என்ன சொல்கிறாரோ, என்ன சாயம் பூச போகிறாரோ அந்த ஒரு ஹிண்ட் இருக்குது. அந்த அது டைரக்ட் ஹிண்ட் இல்லை, டைரக்ட் ஹிண்ட் கிடையாது.
அதாவது அவருக்கு இது வந்து
யார் யார் சாயம் பூசுறாருன்ட்டா நிறைய பேர் போய் சாயம் பூசிட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு அந்த மாதிரி.
இல்லை, ஆக்சுவலாக நம்ம படிக்கிற காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேயே திருவள்ளுவர் போட்டா போட்டு திருவள்ளுவர் பார்த்தீங்கன்னா பட்டையெல்லாம் போட்டு பொட்டில் வச்சிருப்பாரு.
ஆ ஆ
இப்போ தான் வந்து மாற்றுறாங்க. இது வந்து அரசியலாக எல்லாம் எப்படி அரசியல் சாயத்துக்கு கொண்டு கொண்டு வர மாதிரியே படம் இருந்தது தான் கேட்குறேன்.
இல்லை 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 ஆமாம், நீங்கள் நீங்கள் சொல்றது கரெக்டு. நாங்கள் பார்த்த இமேஜஸ் எல்லாம் அப்படியே இருந்தேன்.
நம்ம ஸ்கூலில் படிக்கிறப்போ பார்த்தோம், நம்ம ஸ்கூலில் போட்டிருப்பாங்க,
இல்லை இல்லை ஈவன் பஸ்லேயே கூட நிறைய இடத்துல நான் பார்த்துருக்குறேன்.
அவர் திருநீர் நல்லா பட்டை விட்டு போட்டு வச்சிருப்பாரு.
ஆ ஆ ஆ ஸோ இப்போ நீங்கள் அப்படி இது பண்ணால் அதுக்கு ஒரு மீனிங் வந்துடும். அந்த மீனிங் என்னன்ட்டா, லிங்காயிட்ஸ்ன்னு இருக்காங்க, பிராமின்ஸ்க்கு நெக்ஸ்ட்டு அவங்க தான், அவங்க தான் அப்படி நிறைய பட்டையெல்லாம் அடிப்பாங்க. அதுவும் இருக்கும், லிங்காயத்தன் வந்துடலாம், வேற மீனிங் வந்துடலாம். பட் நிறைய அன்னைக்கு யாரோ கேள்வி கேட்டாங்க, திருக்குறள் திருவள்ளுவர் எப்படி இப்படி இப்படி இவங்க மாதிரி இருக்காங்க, எப்படி இமேஜின் பண்ணுங்கன்ட்டு. நான் ஒரு கேள்வி கேட்குறேன், ராமா ராவணா
இல்லை, அந்த காலத்து துறவிகள்லாம் வந்து காவி ட்ரெஸ் தான் போடு, வெள்ளை ட்ரெஸ் போட மாட்டாங்க.
அப்படி சொல்ல. ஆ
ஆனால் இவங்க வந்து வெள்ளை ட்ரெஸ் போட்டு அரசியல் சாயம் பூசுற மாதிரி தான் படம் இருக்குது.
இல்லை சார், இப்போ நீங்கள் வெள்ளை ட்ரெஸ் போட்டு எல்லாம் கேரளால ஐம்பது லட்சம் பேர் போகிறாரு, அதில் பாலிடிக்ஸ் இருக்கா?
நீங்க வந்து இல்லை, ஒன்றும் இல்லை. அது வந்து வந்து ராஜராஜ சோழன் அந்த அந்த பாண்டி அந்த அரசர் கூட எல்லாம் ஒரு நம்ம அனுமதியும் இருக்காரு.
ஆ ஆ
அவங்க எல்லாமே இந்து அரசர்கள் தான். அவங்க கூட வந்து இவர் இந்து தான் இருக்கு. எப்படி ஒயிட்டு போட்டு இவங்க வந்து இந்த படத்துலையுமே அரசியல் கொண்டு வராங்களா அப்படிங்கிற அரசியல் கொண்டு வர
இல்லை, நமக்கு ஆக்சுவலி நமக்கு ஃபிலிம் பார்க்கறதுல நமக்கு எதான ரெண்டு காஸ்டியூம் யூஸ் பண்ணலாம். ஒன்று காவி யூஸ் பண்ணலாம், என்ன ஒன்று ஒயிட் யூஸ் பண்ணலாம்.
என்ன யூஸ் பண்ண நல்லா
வேறு கலர் யூஸ் பண்ணால் நல்லா இருக்காது.
ஆமா, ரைட்.
காவி யூஸ் பண்ணால் இப்போ இருக்கிறவங்க பொலிட்டிக்கல் பார்ட்டிஸு எகெனஸ்ட் பீப்புள் எல்லாம் ரைட் விங் அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாரு, ஓ இவர் இவர் என்ன ரைட் விங் பீப்புள் சங்கி அப்படியெல்லாம் கூப்பிடுறாரு.
மொத்தத்தில் எப்படியோ படம் படம் மொத்தத்தில் எப்படியோ மக்கள் பார்க்குற படம் நல்லா இருக்குது, அவ்வளோதான்.
அதுக்கு அடுத்தது வெள்ளை ட்ரெஸ் தான்.
படம் நல்லா சூப்பராக இருக்குது.
படம் நல்லா இருக்கு, படம் நல்லா எடுத்திருக்காரு. அது யார் யாருக்கு என்னென்ன டேஸ்ட் இருக்கு என்னென்ன டேஸ்ட் இருக்கோ அவங்க பார்க்குறாங்க.
கோல்லாம் போகுது.
நாங்கள் இப்படி பேசி பேசி அந்த படத்தை நல்லா ஆக்கணும். ஸோ அதனால ஒரு மாதிரி ஃபோர்ஸ் தேவை. உங்கள் மாதிரி ஒரு நூறு பேர் நல்லா இருக்குன்ட்டு அட்லீஸ்ட் ஒரு அஞ்சாயிரம் ஆடியன்ஸ் எல்லாம் வர்றாங்க. நமக்கு இதில் பெரிய ப்ராஃபிட் வேண்டாம், ஒரு ஒரு ரெண்டு லட்சம் பேர் பார்த்துட்டு போட்ட காசு வந்துட்டால் போதும்.
இல்லை இல்லை படம் நல்லா இருக்குது, உண்மையிலே நல்லா தான் இருக்குது.
Okay sir, thank you sir.
Thank you sir.